10 லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சது பிரைவேட் மருத்துவமனை சம்பாதிக்க காரணமாக இருந்தது தமிழக அரசு. தமிழக அரசு தானே. எல்லாவற்றுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிருக்கான். எல்லா லெவல்லையும். கொரோனாவுக்கு தாக்கிறதுக்கு முன்னால் மருந்து இருக்குது, தாக்கிட்டால் அதுக்கு ஒரு மருந்து, தாக்கி நோய் சிவியரானால் அதுக்கு ஒரு மருந்து, வெண்டிலேட்டருக்கு போனால் அதுக்கு ஒரு மருந்து. இதை தாண்டி இறப்பு விகிதம் ரொம்ப கம்மி. ஆனால் இத்தனை மருந்தையும் நம்ம கொண்டு வந்து 60 வயசுக்கு மேலே எத்தனை பேர் இழந்திருக்கோம் நம்ம. எஸ்பி பாலசுப்ரமணியிலிருந்து, வசந்தகுமார் எம்பியிலேருந்து, அமைச்சர் துரைக்கண்ணு, எம்எல்ஏஸ் அன்பழகன், இப்படி எத்தனை எம்எல்ஏக்களை நம்ம இழந்திருக்கோம், எத்தனை அமைச்சர்கள் இழந்திருக்கோம், இது முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி இழந்திருக்கோம். இப்படி இத்தனை பேர் இழந்திருக்கோம். ஆனால் இத்தனை பேரையும் காப்பாற்றிருக்க முடியும். ஒரு இஸ்ரேலினுடைய ப்ளூரிஸ்டம் PLX செல் மருந்தை கொண்டாந்துருந்தா, இந்த மருந்து யூஸ் பண்ணி 60 வயதுக்கு மேலே மல்டி ஆர்கன் ஃபெயிலியரோட கோவிட் தாக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஸ்டேஜுக்கு போன 60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் காப்பாற்றிருக்கான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து. அந்த மருந்து இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடல இந்த நாடு. WHO நடத்தக்கூடிய கிளினிக்கல் ட்ரையலில் சைனா தன் ட்ரெடிஷனல் மெடிசனை உள்ளே சேர்த்துருக்கான். 23 மெடிசன்ஸ், பல வெவ்வேறு நோய்களுக்கு இருக்கக்கூடிய மெடிசனை கொரோனா தெரப்பட்டிக் ஏஜெண்டாக செயல்படுதா, அந்த நோயை தீர்க்கக்கூடிய வல்லமை அந்த மெடிசனுக்கு இருக்கான்னு சொல்லி ரீபர்பஸ் பண்ணி 23 மருந்தை சேர்த்து அதில் சைனீஸ் TCM சேர்த்துருக்கான். சைனீஸ் ட்ரெடிஷனல் மெடிசனை, ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசனை சேர்த்துருக்கான். நம்ம ஏன் சித்தா மெடிசனையும் ஆயுர்வேத மெடிசனையும் கிளினிக்கல் ட்ரையலில் கொண்டு போய் சேர்க்கல? ட்ரெடிஷனல் மெடிசன், இந்தியாவுடைய ட்ரெடிஷனல் மெடிசன், இந்தியாவுடைய சித்தா மெடிசன், இந்தியாவுடைய ஆயுர்வேத மெடிசன், ஆயுர்வேதத்தை மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்காங்க. ஏன் சித்தா மெடிசன் சேர்க்கல? முருகன் தான் மூலச்சித்தர். அந்த முருகன் மூலச்சித்தர் கொடுத்த அந்த சித்த மருத்துவத்துக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்கு மத்திய அரசு? கொடுக்கல.
தமிழக அரசு இன்னும் அழுத்தம் கொடுத்துருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அழுத்தம் என்னத்தை கொடுக்குற? அவங்க கேட்குற பணமே கொடுக்க மாட்டாங்களே, அவங்க கேட்குற நிவாரணங்கள் கொடுக்க மாட்டாங்களே. இவங்களுமே அழுத்தம் கொடுத்து வரக்கூடிய கொரோனாவோடக்காக வந்த நிதியவே முறைகேடாக பயன்படுத்தியிருக்காங்களே, ஊழல் பண்ணியிருக்காங்களே. நீங்கள் வந்து கிருமி நாசினி தெளித்தாங்க, மழையில் கிருமி நாசினி தெளிச்சுட்டு போனதை நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா வீடியோ? மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, அப்போ கிருமி நாசினி தெளிச்சிட்டு இருக்கான். கிருமி மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துல ஸ்ப்ரெட் ஆகுது. மாடியில் கிருமி நாசினி அடிச்சிருக்கான். வெறும் டவரில் அடித்தாங்க. அடித்ததை பார்த்தீங்களா இல்லையா? கிருமி நாசினி அடித்தாங்க, தகரத்தை கொண்டு அடைச்சாங்க. அதில் எத்தனை ஊழல். அப்போ நோயையும் பேண்டமிக்கையும் ஒரு ஊழல் செய்வதற்கான வாய்ப்பாக பார்த்தது அரசு தமிழக அரசு. அவங்க எல்லாம் உழைச்சாங்க. அதில் நான் வந்து முதல்ல நான் பாராட்டியிருக்கேன். ஆனால் அதாவது ஹார்ட் ஒர்க் பண்ணுறது என்பது வேறு, ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது என்பது வேறு. ஹார்ட் ஒர்க் பண்ணால் இல்லை, எக்ஸ்ட்ராடினரி சூழலில் எக்ஸ்ட்ராடினரி லீடர்ஷிப் வேணும். ஒரு முக்கியமான ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷன், டிசாஸ்டர் சுச்சுவேஷனில், பேண்டமிக் சுச்சுவேஷனில் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய லீடர்ஷிப் வேணும்.
இஷ்டத்துக்கு கோயம்பேட்டை திறந்து விட்டாங்க, ஒரே பெரிய கிளஸ்டர். எல்லாரும் திடீர்னு லாக்டவுன் சொன்னாங்க, எல்லாரும் ஓடி போனாங்க, அதில் பரவுச்சு. இப்படி பல்வேறு தவறான முடிவுகள் வந்து ஏற்க எடுக்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அந்த ஒரு அதாங்க லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்கிறதுக்கு சொல்கிறேன் நான். அப்போ இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க மோடி கவர்மெண்ட்டே வந்து தூங்கிட்டு தான் இருந்தது, எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. சரியா? அவர்கள் செய்ய வேண்டிய ரேம்பப் பண்ணக்கூடிய டெஸ்டிங் கிட்ட ரேம்பப் பண்ணக்கூடிய வேலையை அவங்க பண்ணலை. கோர்ட்டு கேஸ் போக வேண்டி இருந்துச்சு, நான் கேஸ் போட்டேன். நான் போய்
அவங்க நிவாரணம் கொடுத்தேன், அரிசி கொடுத்தேன், பருப்பு கொடுத்தேன் அப்படின்லாம் சொல்றாங்களே மக்களுக்கு. மத்திய அரசு அந்த மாதிரிலாம் செஞ்சிருக்குன்னு ஒவ்வொரு மீட்டிங்லையும் மத்திய அமைச்சர்கள் சொல்றாங்க.
மத்திய அரசாங்கம் பருப்பு கொடுக்குற அரிசி கொடுக்குற ரெகுலர் வேலை இல்லை. நீ உனக்கு மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு என்ன கொடுத்தீங்க? மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் என்ன கொடுத்தீங்க? மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுத்தீங்களா? மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸுக்கு சாப்பாடு கொடுத்தீங்க? தமிழ்நாடு அரசு தானே கொடுத்துச்சு. தமிழ்நாடு அரசு கொடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்கள், கார்பரேட் இது இண்டஸ்ட்ரீஸ் இருக்கக்கூடியவங்க, என்ஜிஓஸ் தானே கொண்டு போய் கொடுத்தாங்க அவங்களுக்கு. நீங்கள் திடீர்னு லாக்டவுன் மேலே லாக்டவுன் மேலே போட்டுக்கிட்டே இருந்தீங்களே நீங்கள். எல்லாம் மைக்ரண்ட் ஒர்க்கர் நடந்து போனானே, போகிற வழியில் எத்தனை பேர் செத்தான், ஆக்சிடென்ட் ஆகி செத்தான், கால்நடையில் நடந்து செத்தான், பசியால் செத்தான், எத்தனை பேர் செத்தானே. எல்லா பேரும் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸு. நம்ம நாட்டினுடைய கட்டமைப்பை கட்டி அமைத்த தொழிலாளர்களை, புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு என்ன நீ உனக்கு ஓட்டு போட்ட தொழிலாளர்களுக்கு நீ என்ன பண்ண? நீ ஒன்றும் பண்ணலையே. அரிசி கொடுத்தேன் பருப்பு கொடுத்தேன்னா எத்தனை பேர் நடந்து போகணும்னு அவசியம் என்ன இருக்குது? இவங்களுக்கான 3 லட்சம் கோடி ஸ்மால் எம்எஸ்எம்இ செக்டார் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு 3 லட்சம் கோடி எத்தனை பேர் பயன்பெற்றாங்க? 6 லட்சம் இண்டஸ்ட்ரி இருக்குது. 50,000 பேருக்கு 50,000 இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. 50,000 இண்டஸ்ட்ரிக்கு கொடுத்து எவ்வளவு? 20% கேரண்டி, கிரெடிட் கேரண்டி ஸ்கீம்னு சொல்லி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுறாரு. கிரெடிட் கேரண்டி என்னது? நீ கொலாட்ரல் வாங்கக்கூடாது, கொலாட்ரல் இல்லாமல் எம்எஸ்எம்இ செக்டாருக்கு பணம் கொடுக்க, லோன் கொடுக்குறீங்க. எந்த பேங்க் கொடுத்து? ஒரு பேங்க் கொடுக்கலையா? ஏற்கனவே இருந்த கொலாட்ரல் மேலே இன்னொரு அடிஷனல் கொலாட்ரலை வாங்கி இது வரைக்கும் கட்டாமல் போன இஎம்ஐயை இன்னும் லோனு கொடுத்து அந்த இஎம்ஐ மட்டும் எடுத்துக்கிட்டானே. வேறு எதை வச்சு எந்த எம்எஸ்எம்இ செக்டார் பிழைச்சிருக்கு? 37% 57% வரைக்கும் இன்றைக்கி எம்எஸ்எம்இ செக்டார் மூடப்பட்டு விட்டது. இண்டஸ்ட்ரீஸ் மூடிட்டாங்களே, சிறு குறு நடுத்தர மூடிட்டாங்களே. எம்ப்ளாய்மெண்ட் 49% அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு இந்த கொரோனா காலத்தில். பொருளாதாரம் டோட்டலாக 23.9% கீழே மைனஸ் 23.9% போயிடுச்சு. இப்போ தான் நான் எடுத்து அடுத்து மைனஸ் 8% வந்திருக்கு. இன்னும் நீ 7% போகணுன்னா இன்னும் 2 வருஷம் ஆகுமே. வேலைவாய்ப்பு எங்கே இருக்குது? கையில் பணப்புழக்கம் எங்கே இருக்குது? ஆட்டோமொபைல் செக்டர் வரிசையாக மூடிட்டு இருக்கானே. ஆட்டோமொபைல் செக்டார் மூடியாச்சு, ரயில்வே செக்டார் படுத்துருச்சு. என்ன இருக்குது? அப்போ என்ன நீங்கள் வந்து மத்திய அரசு வந்து என்ன ஹெல்பிங் ஹேண்டை கொடுத்துருக்கு? வெற்றி அனௌன்ஸ்மெண்ட்டை தவிர வேறு என்ன பண்ணியிருக்கு?
இப்போ 8 மாத பொது முடக்கத்துக்கு அப்புறம் மக்கள் இப்போ சகஜ நிலைக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த பொது முடக்கத்தால மக்கள் எவ்வளவு தூரம் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டாங்க, மத்திய அரசு அவங்களுக்கு என்னென்ன செய்யும்?
பொருளாதார ரீதியாக ஒரு சின்ன குடும்பம் இபி பில் கட்ட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இபி பில் கட்ட முடியல அவங்களால, எலக்ட்ரிசிட்டி பில்லு. அவங்களுக்கு வந்து வாங்கின கடனுக்கு இஎம்ஐயை 6 மாதம் தள்ளுபடி பண்ணுறதுக்கு வட்டி மேலே வட்டி போட்டு கந்து வட்டி போட்டு வசூலிச்சிச்சு. உயர்நீதிமன்றத்தில் ஒருத்தர், பஞ்சாபில் ஒருத்தர் கேஸ் போட்ட பிறகு, அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகு தான் வந்து அந்த வட்டிக்கு மேலே போட்ட வட்டியவே தள்ளுபடி பண்ணாங்க. வட்டிக்கு மேலே போட்ட வட்டியை தள்ளுபடி பண்ணாங்க. 6 மாதம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தான். இஎம்ஐ கட்ட இஎம்ஐ ப்ரெஷர் இருக்குது. உங்கள் அந்த வீட்டில் வந்து பெரியவர்களுக்கு கொரோனா தாக்கப்பட்டுச்சுன்னா அரசு மருத்துவமனையில் போய் பார்க்குறவங்க பார்க்குறாங்க. தனியார் மருத்துவமனைக்கு போகணும்னா 20 லட்சம் சொத்து வச்ச சம்பாத்தியம் காலி. அரசு மருத்துவமனைக்கு போனால் தரமான ட்ரீட்மெண்ட் கிடைக்குதானா இல்லை. 3 நாள் இருந்து உனக்கு கொரோனா சரியாக போச்சு, வீட்டில் போய் பார்த்துக்கோன்னு சொல்லி அனுப்பி விட்டுறான். அப்போ நம்ம இழந்த பெற்றோர்கள், நம்ம மேலே இருக்கக்கூடிய இபி பில்லு சுமை, இஎம்ஐ சுமை, கோல்டு லோன் சுமை, தங்க நகை கடன் வட்டி சுமை, அதுக்கடுத்து வீட்டு வாடகை சுமை, அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிற ஃபீஸ் கட்டுற சுமை, இத்தனையும் தாண்டி வேலை இல்லாமல் சம்பளம் இல்லாத ஒரு சுமை, அதுக்கு மேலே இனிமேல் வேலை கிடைக்குமான்ற ஒரு பிரச்சனை. ஒரு வருஷத்தில் 6 லட்சம் பேர் படிச்சுட்டு வெளியே வர்றான் நம்ம ஊரில், தமிழகத்தில். அந்த 6 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கான்றது தெரியாது. ஏற்கனவே இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு காலியாக போச்சு. இத்தனை பிரச்சனையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இத்தனை பிரச்சனைகள் இருக்கே, இத்தனை சுமைகள் இருக்கே. இது மட்டும் இல்லாமல் எம்எஸ்எம்இ செக்டாரில் இத்தனை 50% மேலே மூடிட்டாங்க. இனிமேல் எப்படி அவங்க திறப்பாங்க? அதில் வேலை பார்த்தவங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு? ஸோ இத்தனை பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை மத்திய மாநில அரசுகள் அட்ரஸ் பண்ணலை. யூகேயும் ஜெர்மனியும் மற்ற கண்ட்ரீஸு டைரெக்டாக பணத்தை கொண்டு கொடுத்தாங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் வரணும்னு கொண்டு கொடுத்தாங்களே, இங்கே பணப்புழக்கமே இல்லையே.
எதிர்கட்சிகள் வெறும் பணத்தை மட்டுமே அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லி மத்திய அரசையும் மாநில அரசையும் நிர்பந்தம் பண்றீங்களா? அதை தாண்டி ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைக்கு அவங்களுக்கு ஆலோசனை சொல்லாம வெறும் பணம் அவங்கள்ட்ட கொடுத்தா போதும்னு நினைக்கிறீங்களா?
ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைக்கு ஆலோசனை சொல்லி எந்த ஆலோசனை கேட்டிருக்கு இந்த மத்திய அரசு? எத்தனை லெட்டர் எழுதணும் பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு? என்ன எத்தனை லெட்டர் எழுதுறது? எத்தனை ஆலோசனை சொல்லியிருக்கு? எதை கேட்டிருக்கு? எதை கேட்டிருக்கு? கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு நீங்கள் வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து இந்த பொருளாதாரம் முடக்கப்பட்ட பொருளாதாரத்தை சீரமைச்சு மீண்டும் கையில் பணப்புழக்கம் வரணும்னா கவர்மெண்ட் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கொண்டாடணும். கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கணும். Air infrastructure, water infrastructure, land infrastructure, rural infrastructure, industrial infrastructure, environment infrastructure, energy infrastructure, இதெல்லாம் கட்டமைக்கணும். இதெல்லாம் கட்டமைச்சாதான் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்ணால் தான் இண்டஸ்ட்ரி உருவாகும். இண்டஸ்ட்ரி உருவாகும். இண்டஸ்ட்ரி உருவானா தான் வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு கிடைச்சாதான் கையில் பணம் கிடைக்கும். கையில் பணப்புழக்கம் வந்தால் தான் நீங்கள் போய் செலவழிப்பீங்க. செலவழிச்சா தான் பொருள் உற்பத்தி பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியும். பொருள் உற்பத்தி பண்ணி கொடுத்தா தான் கையில் பணப்புழக்கம் வந்து எக்ஸ்பெண்டிச்சர் என்னைக்கு பண்ணுறோமோ, அதிகமான செலவழிக்கிறோமோ அன்றைக்கி தான் ஜிடிபி உயரும். அப்போ இது சைக்கிள் தானே. இந்த சைக்கிளை ஆக்டிவேட் பண்ணுறது யார் பண்ணணும்? கவர்மெண்ட்டு பண்ணணும். கவர்மெண்ட் என்ன பண்ணுது? இன்றைக்கி 50 லட்சம் கோடி வேணும். 50 லட்சம் கோடி எங்கே கொண்டாடுவீங்க? 30 லட்சம் கோடி தான் வருஷத்துடைய பட்ஜெட்டு, இந்தியன் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட்டு. 50 லட்சம் கோடி வேணும். இன்றைக்கி வீழ்ந்த பொருளாதாரம், வீழ்த்தப்பட்ட பொருளாதாரத்தை மீட்டெடுக்கணும். ஒரு 50 லட்சம் கோடி அது வேணும். நான் 50 லட்சம் கோடி வேணும்னு தினமணியில் ஆர்டிக்கல் எழுதினேன். ஒரு 10 நாள் கழித்து நிதின் கட்கரி சொல்கிறாரு 60 லட்சம் கோடி வேணும்னு கேட்கிறாரு. நிதின் கட்கரி சொல்கிறார் 60 லட்சம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் 60 லட்சம் கோடி இருக்கணுன்றார். சரி, இந்த 60 லட்சம் கோடி எங்கே போகிறது? எங்கேருந்து வாங்குறது? வேர்ல்டு பேங்கில் வாங்குவீங்களா? உலக வங்கி, மற்ற வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டியூஷனில் கடன் வாங்குறதா? திரும்பவும் கடன் வாங்குறதா? கடன் வாங்கினா அந்த கடனை கட்டுறதுக்கு என்ன வருமானம் இருக்குது? இல்லைன்னா வந்து எல்ஐசி மாதிரி பப்ளிக் செக்டார் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ணால் அதுலேருந்து வந்துருமா பணம்? அது போதுமா? அப்போ என்ன ஐடியா இருக்குது? உலக பொருளாதார வல்லுநர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய reserve bank governors, former finance minister, former prime minister, பொருளாதார அறிஞர்கள் இத்தனை பேர் கொடுத்த ஆலோசனையே கேட்டுச்சு அந்த மத்திய அரசு? கேட்கல. உன்னால் கேட்கவும் முடியல, உன்னால் செயல்படுத்தவும் முடியல, உனக்கு செய்யவும் முடியல. சரி, அதை கூட விட்டுருங்க. உலக கோடீஸ்வரர்களில் 4ல் ஒருத்தன் இந்தியன். சரியா? ஒட்டு மொத்தமாக பார்த்தா கிட்டத்தட்ட 8.75 லட்சம் பேர் கையில் 900 லட்சம் கோடி இருக்குது இந்தியாவில். எத்தனை பேர்? 8.75 லட்சம் பேர்கிட்ட உலக பணக்காரர்கள், இந்திய பணக்காரர்கள் 8.75 லட்சம் பேர்கிட்ட 900 லட்சம் கோடி இருக்குது கையில். சொத்தாக இருக்குது, பணமாக இருக்குது, அசட்டாக இருக்குது, நான் மூவபிள் அசட்டாக இருக்குது, இல்லை ஷேராக இருக்குது, இப்படி இருக்குது. இந்த 900 லட்சம் கோடியில் 5% வெல்த் டேக்ஸ் போடுங்க, 50 லட்சம் கோடி வந்துடும். 49 லட்சம் கோடி வந்துடும். 50 லட்சம் கோடி வரும். இந்த 50 லட்சம் கோடியை 5% வெல்த் டேக்ஸ் ஆனால் போட மாட்டாங்க. ஏன்னா கார்ப்பரேட் கவர்னன்ஸ், மத்திய அரசு கார்ப்பரேட் கம்பெனிகளை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய அரசாக இருக்குது, கார்ப்பரேட்டுக்கு சலுகை கொடுக்குற அரசாக இருக்குது. இந்த 50 லட்சம் கோடியை வெல்த் டேக்ஸ் கூட போட வேணாம், அவங்களை இன்வெஸ்ட் பண்ண வைங்க. எது கவர்மெண்ட் திட்டத்தில் பாண்டு கொடுத்து இன்வெஸ்ட் பண்ண வைங்க. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டில் 50 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆராய்ச்சிக்கு 3% ஜிடிபி அலாட் பண்ணுங்கள். செல்ஃப் ரிலையன்ட், அதாவது ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்றாரு பிரைம் மினிஸ்டர். இந்த ஆத்ம நிர்பார் பாரத்தை கட்டமைக்கணும்னா 3% ஆஃப் the ஜிடிபியை ஆராய்ச்சிக்கு, இம்போர்ட் சப்ஸ்டிடியூஷன் பேஸ்ட் ஆராய்ச்சிக்கு, மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச்சுக்கு, ப்ராடக்ட் ஓரியன்ட் ரிசர்ச்சுக்கு, இந்த மாதிரியான அப்ளைடு ரிசர்ச்சுக்கு இன்வெஸ்ட் பண்ணாமல் ஆத்ம நிர்பார் பாரத் அடைய முடியாது, செல்ஃப் ரிலையன்ட் பாரத் அடைய முடியாது, தற்சார்பு இந்தியா அடைய முடியாது.
கொண்டாந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்து கட்டமைப்பு கொண்டாங்க, நதிநீர் இணைங்க, அது நீர்வழிச்சாலையை உருவாக்குங்க, எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ் விஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், புறா விஷனை செயல்படுத்துங்க, கிராமப்புறத்து பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு கலாம் கொடுத்துருக்க புறா விஷனை உருவாக்குங்க. இத்தனை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கொண்டு வாங்க. கொண்டு வந்தால் இந்த எக்கனாமி மீட்டெடுக்க முடியும். வெறும் சொல்லக்கூடிய ஆலோசனையை வெறும் பணத்தை கொடு பணத்தை கொடுன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு வேலை இல்லை. ஆனால் அந்த பணத்தை கையில் பணப்புழக்கத்தை வருவாக்கணும். 1000 ரூபா கொடுத்து 500 ரூபா கொடுத்து இது வந்து இன்ட்ரிமாக தான் சரியாகும். 2500 ரூபா கொடுத்தா எவ்வளோ ஆச்சு? ஒரு மாதத்துக்கு சாப்பாடுக்கு ஒரு 4 பேர் கொண்ட ஃபேமிலிக்கு சரியாக போகுமா? ஒரு மாதம் தானே வரும். ஒரு மாதம் வருமா அது? 2500 ரூபாயில் ஒரு மாதம் சாப்பிட முடியுமா? 4 பேர் கொண்ட ஃபேமிலி ஒரு மாதம் எவ்வளோ நாள் சாப்பிட முடியும்?
ஒரு 2 நாள் 3 நாள்.
2 நாள் 3 நாள் மேக்ஸிமம் ஒரு வீக் வச்சுக்கோங்க. மிச்சம் 3 வாரம். அதுக்கு இப்போ அந்த 3 வாரத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு வேலை வாய்ப்பு எங்கே இருக்குது? அப்போ பணப்புழக்கம் கையில் அவனுக்கு எப்படி வரும்? வேலை கிடைச்சா தானே வரும். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் கடந்த 6 வருஷமாக 37 நாள் தான் வேலையை கொடுத்துருக்கான். எங்கே பணம்? அப்போ அவங்கெல்லாம் எங்கே போவாங்க? 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் எங்கே கொடுத்துருக்காங்க? பண்ணி பொருளாதாரத்தினுடைய மீட்டெடுக்கக்கூடிய இத்தனை பேர் கொடுத்தக்கூடிய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வழி இல்லாத ஒரு அரசு எப்படி வந்து இதை பண்ணும்? அப்போ நிற்கதியாக நிற்கிறதுக்கு தான் இந்த மக்களா? ஓட்டு போட்ட மக்கள்லாம் நிற்கதியாக நிற்கிறோமா? ஓட்டு போட்ட மக்கள்லாம் தெருவில் நடந்து போகணுமா?
இறுதியாக ஒரு கேள்விங்க சார். இப்போ தமிழகம் உட்பட 5 மாநிலத்தில் தேர்தல் வரப்போகுது. மக்கள் எந்த மாதிரியான விழிப்புணர்வோடு இருக்கணும்? அவங்க இந்த கொரோனா மற்றும் தேர்தல் காலத்தில் எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்? அரசியல் கட்சிகள் இன்க்ளூடிங் அவங்க கூட.
தேர்தல் ஒன்று தான். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நம்மை போராட்டம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு துருப்புச்சீட்டு. எதுக்கெடுத்தாலும் நம்ம போராட்டம் போராடி தான் இவங்ககிட்ட வந்து பேச இது பண்ணணும், நம்மளுடைய குரலே சொல்கிறதுக்கு போராட்டம் வேண்டி இருக்குது அப்படின்ற நிலைமையை ஒரு அரசு உருவாக்குனா அந்த அரசு ஆள தகுதியற்ற அரசு. மக்களை தெருவில் இறங்கி போராட வைத்தால் அந்த அரசு ஆள தகுதியற்ற அரசு. சரியா? அடுத்த 5 ஆண்டுகளுக்கு படித்து வரக்கூடிய அத்தனை பேருக்கும் மதிப்பு கூட்டப்பட்ட வேலைவாய்ப்பை கொடுக்க தவறினால் நீ செலக்ட் பண்ணது தவறுன்ற அர்த்தம். நீ ஓட்டு போட்டு எலெக்ட் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் தவறு என்ற அர்த்தம். சாதி மத இன மொழியால் மக்களை பிரித்து மோதலை உருவாக்கி சண்டையை உருவாக்கி பலிகடை ஆக்கக்கூடிய எந்த அரசையும் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடாது. எதெல்லாம் செய்யக்கூடாதுன்றது முதல்ல தெரியணும். அடுத்த 30 ஆண்டுகளுக்கு, நான் அடுத்த 5 ஆண்டுகளுக்காக வந்த தலைவன் அல்ல, அடுத்த 30 ஆண்டுகளுக்கு இந்த தமிழகத்தை, இந்த இந்தியாவை இந்த இடத்துக்கு கொண்டு போய் வைப்பேன். அதுக்கு இந்த 5 ஆண்டுகளில் நான் பண்ண வேண்டிய வேலை இது என்று சொல்லக்கூடிய இந்த 5 ஆண்டுகளில் நான் நிரூபித்து காண்பிப்பேன். இந்த 5 ஆண்டுகளில் விவசாயிக்கும் தொழிலாளர்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் பாட்டாளி மக்களுக்கும் அன்றாடம் காட்சிகளுக்கும் அனாதைகளுக்கும் முதியோர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் அரணாக நிற்கக்கூடிய அவர்கள் எண்ணங்களுக்கு, கனவுகளுக்கு ஒரு விதை உதைக்கக்கூடிய ஒரு அரசை நாம் உருவாக்கணும். அது மட்டும் இல்லை, படித்து முடிச்சுட்டு வெளியே வரக்கூடிய உங்களை போல இளைஞர்கள், நீங்கள் படித்த படிப்புக்கும் நீங்கள் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தம் இருக்கான்னு நீங்களே கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். நீ படிக்கக்கூடிய படிப்புக்கும் நீ வாங்கக்கூடிய சம்பளத்துக்கும் எந்த விதமான சம்மந்தம் இருக்கான்றதை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். இன்றைய நிலைக்கு நீ கனவுகளோட இன்ஜினியரிங் படிச்சிருப்ப, கனவுகளோடு நீ வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சிருப்பீங்க. அந்த கனவுகளுக்கு ஈடாகக்கூடிய ஒரு அரசை நம் முன்னால் நிற்கக்கூடிய தலைவர்கள் யாராலையும் கொடுக்க முடியுமா அப்படின்றது தெரியும். வெட்டி பேச்சு ஹிட்லர்லேருந்து மோடி வரைக்கும் வாய் பேச்சு பேசக்கூடிய அரசியல்வாதிகளால் செஞ்சு செயலில் ஈடுபட முடியாது, செயலில் நடக்காது. ஏன்னா ஸ்கிரிப்டை எழுதி அதை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறவன் எவனாலையும் செயல் செய்ய முடியாது. உள்ளார்ந்த ரீதியில் என்னைக்கு ஒரு கொள்கையை உள்வாங்கி அந்த கொள்கையை ஒழுங்காக கரெக்டாக வெளிப்படுத்தி இந்த மக்களுக்கு இதய சுத்தியோட செயல்படக்கூடிய திட்டங்களை கொடுக்கக்கூடிய தலைவனை கண்டறியக்கூடிய வல்லமை உங்களுக்கு வேணும், நம்மளுக்கு வேணும், ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு வேணும், ஓட்டு போடக்கூடிய இளைஞர்களுக்கு வேணும். ஓகே, வெட்டி பேச்சு பேசிய அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பை ரெண்டாவது முறை கிடையாதுன்னு தூக்கி எறிஞ்ச அமெரிக்க மக்கள். வெறும் பேச்சு, வெட்டி பேச்சு, வீண் பேச்சு கறிக்கு உதவாது என்று சொன்னான். வெட்டி பெருமை என்ன பேசினாலும் அதனால எந்த விதமான மாற்றங்களும் நடக்க போறதில்லை. ஓகே, நீ சொல்லக்கூடிய சொல்லும் செயலும் கரெக்டாக டிரான்ஸ்லேட் ஆகணும். கொஞ்சம் சிந்திக்கணும். எனக்கு ஒரு பாட்டு இருக்கும், நீங்கள் சிந்திச்சு செயல்படக்கூடிய நம்ம நிலைமை நம்மளுக்கு வந்து வரணும். ஓகே, அறிவு அற்றங்காக்கும் செருவார்க்கா உள்ளிழுக்கலாக அறன்னு சொல்லியிருக்கார் திருவள்ளுவர். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பம் வரும்போது அந்த துன்பத்துக்கு துன்பம் நம்ம கொடுத்தா அந்த துன்பம் நம்மளை விட்டு ஓடி போயிடும். ஓகே, அப்போ செயலை இதை இதை இவன் கண் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவனால் இதை செய்ய முடியும், இவன் உண்மையானவன், இவன் நேர்மையானவன், இவன் மக்களை நேசிக்கக்கூடிய பண்புடன் கொண்டவன், இவன் கண்டிப்பாக இவனால் செய்ய முடியும், நல்ல இதயம் கொண்டவன், நல்ல ஒழுக்கம் கொண்டவன், நல்ல ஒரு செயல்பாட்டை கொண்டவன், நல்ல தொலைநோக்கு பார்வை கொண்டவன் என்று நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினரும் இருக்கணும். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கணும், நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்சி இருக்கணும். சமூக நீதியால் கட்டமைக்கப்பட்ட நாடு இந்த நாடு. இந்த சமூக நீதியால் கட்டமைக்கப்பட்ட நாடுக்கு அடுத்த லெவலில் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். ஓகே, சமூக நீதி, அதற்கு அடுத்த லெவலில் என்னது? பொருளாதார நீதி, அரசியல் நீதி, இந்த மூணையும் கொண்டு போய் சேர்க்கணும். வந்தால் தான் நம்ம வந்து அடுத்த லெவலில் பண்ண முடியும். உலக நாடுகளுக்கு இணையான நாடாக போட்டி போடக்கூடிய வல்லமை பெற்ற நாடு தமிழ்நாடு. சரியா? நம்ம வந்து நான் இதை வந்து ஒரு 5 வருஷமாக சொல்லிட்டு இருக்கேன். இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
நம்ம வந்து நான் சைனாவுக்கு, நம்ம யாருக்கு போட்டி? சைனாவுக்கு போட்டி, ஜெர்மனிக்கு போட்டி, அமெரிக்காவுக்கு போட்டியை போடக்கூடிய வல்லமை பெற்ற நாடு நம்ம நாடு. அந்த லெவலுக்கு நம்ம அதை எடுத்துகிட்டு போகணும். அப்படிப்பட்ட எடுத்துகிட்டு போகக்கூடிய தலைவர்களை நாம் உருவாக்கணும். அது உருவாக்கக்கூடிய வாய்ப்பு என்னது? ஒரே ஓட்டு போடக்கூடிய வாய்ப்பு மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. வேறு எந்த வாய்ப்பும் நம்மகிட்ட கிடையாது. ஓகே, அதனால் வந்து நல்ல தலைவர்களை அடையாளம் கண்டுபிடிங்க, தேடுங்க, நல்ல தலைவர்களை தேடுங்க. வெறும் வெட்டி பேச்சையும் வீண் பேச்சையும் வெட்டி வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. அடுத்த 30 ஆண்டுகளுக்கு நீ என்ன பண்ண போறேன்னு கேளுங்க. என்னுடைய குழந்தைக்கு நீ என்ன பண்ணுவ? எனக்கு நீ வேலை வாய்ப்பு கொடுக்கல, என்னுடைய குழந்தைக்கு நீ என்ன உன்னால் கொடுக்க முடியும் இப்போ சொல்லுன்னு கேளுங்க. அதுக்கு நீ என்ன பண்ணுவேன்னு கேளுங்க. இந்த விவசாயம் இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த விவசாயத்தை எப்படி நீ தூக்கி நிறுத்த போற சொல்லு கேளுங்க. இந்த தொழில் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த தொழில் உலகத்தில் வந்து இன்னைக்கு வந்து கான்ட்ராக்சுவல் ஒர்க்கர்ஸ் ஆகிட்டான், கிக் ஒர்க்கர்ஸ் ஆகிட்டான். ஒர்க் ஃப்ரம் ஹோம் 65% இனிமேல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். இனிமேல் வந்து நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்த்து ஒரு நாள் வேலை பார்த்து ஒரே கம்பெனியில் 3 வருஷம் ஒர்க் பண்ணுறதெல்லாம் கலாச்சாரம் மாறப்போகுது. உலகம் மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்தியா வந்து பெரும் மக்கள் தொகை கொண்ட நாடு. இந்த மக்கள் தொகை கொண்ட நாடுக்கு நீ என்ன வேலைவாய்ப்பு உத்தரவாதம் கொடுக்குற? நீ இண்டஸ்ட்ரி 5.0 நோக்கி உலகம் போயிட்டு இருக்கு. நீ இண்டஸ்ட்ரி 2.0 உட்காந்துட்டு இருக்க. எப்படிப்பட்ட கிளீன் கிரீன் இண்டஸ்ட்ரி நீ கொண்டு வர போற சொல்லு. என்ன பிளான், என்ன திட்டம், எப்படி கொண்டு வர சொல்லு. விவசாயத்தை எப்படி மேம்படுத்த போற? எவர் கிரீன் ரெவல்யூஷன், நிரந்தர பசுமை புரட்சி எப்படி உண்டாக்க போற? அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்களை தூக்கி புறந்தள்ளுங்க. அறிவியலுக்கு ஒவ்வாத, அறிவியல் இல்லைன்னா வளர்ச்சி கிடையாது. ஆனால் அந்த அறிவியல் சுற்றுப்புற சூழலை கெடுக்காத ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நீடித்த நிலையான வளர்ச்சி, ஒரு சுத்தமான சுகாதாரமான பசுமை புறத்தை உருவாக்கக்கூடிய வளர்ச்சியை உருவாக்கக்கூடிய டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டை எப்படி கொண்டாட போற? உனக்கு என்ன நாலேஜ் இருக்குது கேளுங்க. இத்தனை கேள்விகளையும் கேட்டு தான் வாக்களிக்கணும். வாக்களித்தாதான் அடுத்த 5 ஆண்டுகளில் வரக்கூடிய அரசு இன்னும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு வெட்டி அரசை, ஒரு ஊழல் அரசை, ஒரு தொலைநோக்கு பார்வையற்ற அரசை, தாந்தோன்றித்தனமாக செயல்படக்கூடிய அரசை, அடிமை அரசை நாம் உருவாக்கணும்னா நம்ம அடுத்து ஒரு 3 தலைமுறைக்கு எந்திரிக்கவே முடியாது. மனதில் கொண்டு நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய தலைவரை, தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்சியை, தேர்ந்தெடுக்கக்கூடிய கொள்கையை நாம் வந்து சிந்தித்து கேள்விகள் கேட்டு நம்ம தேர்ந்தெடுக்கணும்.
ரொம்ப நன்றிங்க சார், இவ்வளோ நேரம்.
Thank you, thank you.